தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் மூன்றாண்டு காலத்தில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு புதிய வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தற்போது தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, முந்தைய அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்பட்ட மின் இணைப்புகளானது ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு மட்டுமே. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் மூன்றாண்டு காலத்தில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு புதிய வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்போது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட இந்தியாவிலேயே முதன்முறையாக உழவர்களுக்கு இலவச மின் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்றும் தற்போது அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் மூன்று ஆண்டு காலத்தில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு புதிய வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் முந்தைய அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்பட்ட மின் இணைப்பானது ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று இரண்டு மட்டுமே என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட இந்தியாவிலேயே முதன்முறையாக உழவர்களுக்கு இலவச மின் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தொலைநோக்கு பார்வையில் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தால் தமிழ்நாட்டின் கிராமங்கள் துரித வளர்ச்சியை அடைந்துள்ளதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அதில் குறிப்பிட்டிருக்கிறார். உழவர்களுக்கான இலவச மின் திட்டத்தால் விவசாய நிலப்பரப்பு விரிவடைந்தது, விவசாயிகள் தன்னிறைவு பெற்றனர் என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு காலத்தில் ஒரே ஆண்டில் எழுபத்தி ஏழு லட்ச எழுபத்தி ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு இலவச வேளாண் மின் இணைப்புகளை கொடுத்து சாதனை படைத்தார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என அந்த அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திராவிட மாடல் அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு புதிய வேளாண் மின் இணைப்புகள் கொடுத்து புதிய சரித்திரம் படைத்திருக்கிறது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருக்கிறார். வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக திட்டங்களை தீட்டி அக்கறையோடு செயலாற்றி வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என குறிப்பிட்டிருக்கிறார். இலவச மின் இணைப்புகளால் கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று எண்பது ஏக்கர் வேளாண் நிலங்கள் பாசன வசதியை பெற்றிருக்கின்றன என அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருக்கிறார். உழவர்களின் உண்மை தோழனாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாதித்து காட்டியிருக்கிறார். உழவர்களின் உள்ளத்தை வென்றிருக்கிறார் என அந்த அறிக்கையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.